வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக், அண்ணாமலை அவர்கள் இப்ப இமயமலை போயிருக்காரு, ஆன்மீக பயணம் மேற்கொண்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலை கேள்விப்பட முடியுது. அந்த புகைப்படம் சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்கு. அண்ணாமலை கூட யார் இருக்கிறது அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஃப்ரெண்டு தான் அண்ணாமலை கூட இருக்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அடிக்கடி இமயமலை போவார். மகா அவதார் பாபாஜியுடைய குகைக்கெல்லாம் போய் இங்கே தியானம் மேற்கொள்வார். ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் இடையில இது அடிக்கடி அவர் பண்ணிக்க இருக்காரு, ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்காக சூப்பர் ஸ்டார் அப்படி பண்ணுவார். அதே மாதிரி தான் அண்ணாமலை அவர்களும் ஒரு வாரம் இமயமலையில் ஆன்மீக பயணம் மேற்கொண்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் அவருடைய கம்பேக் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ திமுக அதிமுகலாம் ரொம்ப ஹாப்பியா பதிவுகள் போடுறாங்க. ஆன்மீக பயணமா, இனி அரசியல் பக்கத்து வரமாட்டாரா, அரசியல்ல இருந்தே விலக போறாரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போடுறாங்க. ஆனா வந்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, ஒரே வாரத்துல ஆன்மீக பயணத்தை முடிச்சு அங்கே எனர்ஜி எல்லாத்தையும் ஏத்திக்கிட்டு தமிழகம் திரும்புறாரு. தமிழகம் திரும்பிய உடனேயே மாநில தலைவராக இருந்தபோது திமுகவுக்கு கொடுத்த அடி இருக்குல்ல, அதை விட இன்னொரு மடங்கு திமுகவுக்கு அடி கொடுக்க போறாரு. ஸோ அந்த அளவுக்கு எனர்ஜியோட தமிழகம் திரும்ப போறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருதுங்க. தமிழ் ஜனம் சேனல் இரண்டாம் ஆண்டு துவக்க விழால கூட பேசியிருந்தாரு. இனி சிக்ஸர் மட்டும்தான் அடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. அது அண்ணாமலையுடைய ரிட்டனுக்கு பிறகு நமக்கே தெரியும், கண் கூட பார்க்க முடியும் அப்படின்னு பலர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன தெரியுமா? மோடி அரசின் தரமான சம்பவம் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். தகாவூர் ராணா அப்படிங்கிறவன் மும்பை டெரர் அட்டாக்குடைய ஒரு முக்கிய குற்றவாளி தகாவூர் ராணா. அவன் அமெரிக்காவில் போயிட்டு எஸ்கேப் ஆயிட்டான். அவன் அங்கிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்த இவ்வளவு வருடங்கள் எடுத்திருக்கு. சக்சஸ்ஃபுல்லாக மோடி கவர்மெண்ட் தகாவூர் ராணாவை இந்தியாவுக்கு நாடு கடத்தியிருக்காங்க. இப்போ என்னையே தகாவூர் ராணாவை விசாரணை நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நான் நேற்று கொடுத்திருந்தேன். இப்போ அதே மாதிரி இன்னொரு ஹாப்பியான தகவல் என்ன தெரியுமா? மெகுல் சோக்சி அப்படிங்கிறவன், இந்த பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க, வைர வியாபாரி. இவன் என்ன பண்ணானா, பஞ்சாப் நேஷனல் பேங்க் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பேங்க் கிட்ட கிட்டத்தட்ட பதினாலாயிரம் கோடி ரூபாய் கடனை வாங்கிட்டு அதை திருப்பி கொடுக்காம வெளிநாட்டுக்கு எஸ்கேப் ஆயிட்டான் இந்த மெகுல் சோக்சி. எங்க தெரியுமா? கரீபிய நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஆன்டிகுவா அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு எஸ்கேப் ஆயிட்டான். ஆன்டிகுவா நாட்டுக்கிட்ட பேசி அவன் அங்கிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்த மத்திய அரசாங்கம் முயற்சி மேற்கொண்டுச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்டு அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, ஆன்டிகுவால இருந்து கியூபா இருக்கு பார்த்தீங்களா, கியூபாக்கு வந்து தப்பி ஓடிட்டான் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியானுச்சு. அதன் பிறகு இந்த கியூபாலையும் தேடி பார்க்கும்போது அவன் அங்கே இல்லை, எங்கே போயிட்டான் அப்படிங்கிறதே தெரியலை. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இவன் எங்கே தான் போய் ஒளிஞ்சிருக்கான் அப்படிங்கிறத தேடி நம்ம உளவுத்துறையெல்லாம் ஆய்வு செஞ்சு சரி பெல்ஜியத்தில் இருக்கான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு பெல்ஜியத்தில் வச்சு அவனை தூக்கியிருக்காங்க. மெகுல் சோக்சியை பெல்ஜியத்தில் கைது பண்ணியிருக்காங்க அந்த நாட்டு காவல்துறை. நம்ம இந்தியாவுடைய கோரிக்கைப்படி சம்பவம் நடந்திருக்கு. இப்போ பெல்ஜியம் அரசாங்கம் மெகுல் சோக்சியை இந்தியாவுக்கு நாடு கடத்துவதற்கான அந்த ஃபார்மாலிட்டிஸை தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. அந்த ப்ரொசீஜரை இப்போ தொடங்கியிருக்காங்க.
இவன்கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட அந்த இவனுடைய சொத்துக்கள்லாம் வந்து இப்போ முடக்கப்பட்டு பேங்குக்கு அவன் வாங்கின கடனுக்கு ஈக்குவலாக பேங்குக்கு பணம் வந்து கொடுக்கப்பட்டுருச்சு. இடி செட்டில் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் சில செட்டில்மெண்ட்லாம் இன்னும் பேலன்ஸ் இருக்குது. அது எப்படி கடனை வாங்கிட்டு அது கட்டாமல் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போவ? தப்பு தானே. சட்டப்படி அவன் மேலே வந்து ஆக்ஷன் எடுக்கப்படணும்ல, அதெல்லாம் இனிமேல் நடக்கும். ரொம்ப ஹாப்பியான தகவல். நம்ம இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கைக்கு கிடைத்த மிகச்சிறந்த வெற்றியாக இதை நம்ம பார்க்கலாம். தகாவூர் ராணாவை நாடு கடத்தினதும் சரி, மெகுல் சோக்சியை இப்போ பெல்ஜியத்தில் வச்சு கைது பண்ணி அவனை அங்கேருந்து நம்ம இந்தியாவுக்கு நாடு கடத்த போகிறாங்க பெல்ஜியம் அரசாங்கம். இதுவும் சரி, சிறப்பான தரமான ரெண்டு சம்பவங்கள். இது டாபிக் ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? தமிழக மீடியாக்கள் இருக்காங்களே, அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் அப்படின்னு திமுகவை விட பயங்கரமாக கதறது தமிழக மீடியாக்கள் தான். ஏன்னா தமிழக மீடியாக்கள் இது நடந்துடவே கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. திமுக ஈஸியாக ஜெயிக்கணும்னா அதிமுக பாஜக கூட்டணி அமையக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பதுமே ஈஸியாக ஜெயிச்சாங்களே திமுக. அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் இரநூறு பிளஸ் ஈஸியாக ஜெயிக்க முடியும் அதிமுக பாஜக கூட்டணி அமையலைனா அப்படின்னு தமிழக மீடியாக்கள் தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. தமிழக மீடியாக்களுடைய அந்த எஃபர்ட் எல்லாத்தையும் தாண்டி அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சு. இது தமிழக மீடியாக்களுக்கு பயங்கர ஒரு கடுப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ மறுபடியும் ஏதாவது ஒரு குட்டி கலாட்டா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிட்ட போயிட்டு bjp கிட்ட போயிட்டு முன்னாடி உங்களுக்கும் bjp க்கு சண்டை வந்துச்சு அப்படியெல்லாம் அதிமுக சொன்னாங்களே, அதை மறந்துட்டு கூட்டணிக்கு போயிருக்கீங்க அப்படின்னு bjp கிட்ட சொல்றது கேட்கறது. அதிமுக கிட்ட போயிட்டு பாஜக இதுக்கு முன்னாடி உங்களை அப்படி கேட்டிருக்காங்களே, அப்படி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்களே, அதையும் தாண்டி எதுக்காக பாஜக கூட கூட்டணி வச்சிங்க அப்படின்னு அதிமுக கிட்ட கேட்கறது. இப்படி குட்டி கலாட்டா பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இதே மீடியாக்கள் திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டதே இல்லையா? தேடி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல வைகோ மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிறத உருவாக்குறாரு. அந்த கூட்டணியில கம்யூனிஸ்ட், திருமாவளவன், மதிமுக இவங்கெல்லாம் ஒன்றாக சேர்ந்து கூட்டணி அமைக்கிறாங்க. அப்ப திமுகவையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் திருமாவளவனும் சரி வைகோவும் சரி கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களும் சரி எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பிளாஷ்பேக் போய் பாருங்க அப்படின்னு பாஜகவினர் அதிமுகவினர் இப்ப செக்க வைக்கிறாங்க. ஏன் கருணாநிதி அவர்கள் பண்ணலையா? எமர்ஜென்சி காலகட்டத்தில் காங்கிரஸை மிக கடுமையாக திமுக எதிர்த்துச்சு. அடுத்த கொஞ்ச நாள்லயே பார்த்தீங்கன்னா நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசலையா? அப்போ தமிழக மீடியாக்கள் அதெல்லாம் போய் பார்க்க மாட்டாங்க. இங்க அதிமுக பாஜகக்குள்ள மறுபடியும் ஏதாவது சண்டையை மூட்டி விட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றது. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.